அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். ஐந்து நாட்களா கர்ம யோகத்தை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ கர்ம சித்தாந்தம், அதுக்குள்ள இருக்கிற பல்வேறு டாபிக்ஸ் என்ன, எது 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 எதெல்லாம் கர்ம சித்தாந்தத்துக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சில ஆட்கள் இருப்பாங்க, எம்எல்ஏவா எம்எல்ஏ பதவியும் வேணும் எனக்கு, வந்து சிஎம்மும் நான் தான் இருக்கணும், பிஎம்மும் நான் தான் இருக்கணும், இது முடியுமா? உனக்கு சிஎம் கோலா இருந்துச்சுன்னா இதை விட்டுடணும், பிஎம் கோலா இருந்துச்சுன்னா சிஎம் இருக்கணுமா? இல்ல, அதை விட்டாதான் நம்ம வந்து பிஎம் ஸ்டேஜுக்கு போக முடியும் இல்லையா? சோ இது போல நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா இன்னொரு விஷயத்த நம்ம கண்டிப்பா விட்டாகணும். அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா இருக்க முடியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொண்ணுங்க இருக்காங்க, பெண்கள் வந்து கல்யாணம் அது சின்ன வயசுல இருந்து பிறந்து வளர்ந்து அம்மா அப்பா எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருப்பாங்க. சோ அவங்க வீட்லயே இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பாக்கும் அவங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கும், இவங்களுக்கும் ரொம்ப அன்பா இருக்கும். ஆனா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எங்கதான் போய் ஆகணும்? அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். இல்ல நான் வந்து எனக்கு மாமியார் வீட்டுக்கு ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், மாமியார் வீடும் வேணும், நான் இந்த வீடும் வேணும்னு அப்படி இருக்க முடியுமா? கண்டிப்பா இந்த வீடை விட்டாதான் நம்ம மாமியார் வீட்டுக்கு போக முடியும் இல்லையா? சோ இதை விட்டாதான் அங்க நமக்கு ஒரு இன்னும் ஒரு புது வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதுவும் இல்ல நான் இதை விட மாட்டேன் அப்படின்னா அது முடியுமா? முடி நடக்கிற காரியமா? நடக்காது. சோ அதுதான் மாஸ்டர்ஸ், நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அகங்காரம், ஈகோ அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு எதிரி கிடையாது. ஃபர்ஸ்ட் திங், அந்த அகங்காரத்தை நம்ம கெட்டதா பாக்குறது, தவறா பாக்குறது கூடாது இனிமே. எப்படின்னா ஓகே, எது எந்த அளவுல இருக்கணுமோ அது மட்டும் அந்த அளவுல இருந்தா அப்ப கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? நிறைய கர்மாக்கள் செய்ய செய்யறோம் இங்க. அது இல்லாம இங்க நம்ம செய்யறது இல்லாம ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஜென்மாக்கள்ல இருக்கிற கர்மா இருக்கு இல்லையா, அத வந்துட்டு அங்க அதோட பலன் அனுபவிக்க சம் பார்ட் இங்க எடுத்துட்டு வந்திருப்போம் இல்லையா? சோ இவ்வளவும் செய்யும் போது நம்ம அப்படியே இதுவா இருக்க முடியாது. இங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், நிறைய பாடங்களை நம்ம கத்துக்கணும் அப்படின்னா இதுவும் இருக்கணும். ஆனா எந்த அளவு இருக்கணுமோ அந்த அளவுதான் இருக்கணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? எல்லாருக்கும் புரிஞ்சது இல்லையா? சோ ஈகோ அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நமக்கு எந்த அளவுல இருக்கணுமோ அந்த அளவு நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். நான் சொன்ன மாதிரி கரண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்றோம், கத்தியை எப்படி ஹேண்டில் பண்றோம், அதை வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். அது நமக்கு நல்லதுதான். ஆனா அதுவே நம்ம கையை விட்டுக்கிட்டா அது நல்லதா? கிடையாது. கரண்ட் ஷாக் அடிச்சா நல்லதா? கிடையாது இல்லையா? சோ அத பக்கத்துல வச்சுட்டு நம்ம அதை எப்படி பயன்படுத்துறோமோ அந்த அளவு விதத்துல நம்ம பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கை வந்து ஸ்மூத்தா போகும். அதே மாதிரிதான் அகங்காரம் அப்படிங்கிறது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ இந்த கர்ம சித்தாந்தத்துல நம்ம வந்து ஆஹ் என்ன சொல்றது, நிறைய ஜென்மங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதுல வந்து எப்படி சொல்றதுன்னா மூணு விதமான ஆட்கள் இருப்பாங்க. ஓகேவா? நம்ம இன்னைக்கு அதுல ஒரு ஒரு மெயினான ஒரு பார்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு தனக்காக, ஓகேவா, தனக்காக மத்தவங்களுக்கு வந்து கெடுதல் செய்யறவங்க. ஓகேவா? தப்பான விஷயங்கள் மத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சா அது என்ன கர்மா? பேட் கர்மா. கரெக்டா? சோ கெட்டது நம்ம அந்த பாவத்தை நம்ம வந்துட்டு கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். சோ நம்ம அக்கௌண்ட்ல பேட் கர்மா போய் சேருது. ரெண்டாவது ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நமக்காக நல்லது பண்ணிட்டு போறது. ஓகேவா? சோ அப்போ நல்லது பண்றோம் அப்படின்னா அது குட் கர்மா. ஓகே, அதுவும் நம்ம அக்கௌண்ட்ல போய் சேருது. மூணாவது அப்படின்னா இப்போ கெட்டது செஞ்சவங்களுக்கு கெட்ட பலன் அனுபவிச்சுதான் ஆகணும், நல்லது செஞ்சவங்களுக்கு நல்ல பலன் அனுபவிச்சுதான் ஆகணும், கர்மா. ஓகேவா? அதுவே எதுவுமே செய்யல, நல்ல நார்மலா இருக்கு, அந்த இதுவுமே செய்யல அப்படின்னா அவங்க எந்த லிஸ்ட்ல வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலயும் பாருங்க மாஸ்டர்ஸ், நம்ம எக்ஸெப்ஷன்னா என்ன சொல்றது, உம் விதிவிலக்கு சொல்லுவாங்க இல்லையா? சோ எல்லா டாபிக்லயும் கண்டிப்பா ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கரெக்டா எக்ஸெப்ஷனல் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு டாபிக்ல இது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா இருக்கும், ஆனா எக்ஸெப்ஷனல் கேஸ்னு ஒண்ணு இருக்கு அதுல அப்படின்னு சொல்லுவோம். அதே போல கர்ம சித்தாந்தத்திலயுமே எக்ஸெப்ஷனல் கேஸ் இருக்கு. அது யாரு, எந்த வித விதமான ஆட்கள், எப்படி அப்படின்னு நமக்கு டவுட் வரும் இல்லையா? இப்போ அவங்கள பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், எப்படி எக்ஸெப்ஷனல் கேஸ்ல வராங்க, அவங்களுக்கு என்ன நடக்கும் கர்ம சித்தாந்தத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மாஸ்டர்ஸ் நம்ம வந்து ஓகே, நான் வந்து இப்ப என்ன சொல்லிட்டோம், கெட்டது பண்ணா கெ பேட் கர்மா வருது, ஓகே, நல்லது பண்ணா இப்படி வருது, ஓகே. ஆனா அப்ப நான் நான் வந்துட்டு என்ன பண்றேன், யாருக்கும் எந்த கெட்டதும் நான் செய்யல அப்படின்னு வச்சுப்போம். எந்த கெட்டதும் செய்யல, நம்ம வந்து நார்மலா போயிட்டு இருக்கோம். ஆனாலும் எனக்கு பேட் கர்மா வந்து சேருது அப்படின்றவங்க தான் நம்ம லைஃப்ல கிளீனா அவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு எறும்புக்கு கூட எந்த துரோகமும் செஞ்சதில்ல, எந்த ஒரு ஆஹ் இதுவும் செஞ்சதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க என்ன அவங்க சம்பாதிக்கிறது, அவங்க நல்ல எல்லா இது பண்றது, இப்படிதான் போயிட்டு இருக்கோம். நைட் ஆஹ் என்னது அவங்க வாழ்க்கை வந்து ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கோம். ஆனாலும் அவங்க வந்து பேட் கர்மாவை அவங்க அக்கௌண்ட்ல போட்டுப்பாங்க. எப்படி மேம் அப்படின்னா இதுதான் எக்ஸெப்ஷனல் கேஸ். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு பிசினஸ் இருக்கு, ஓகேவா? சோ ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம், ஒரு வெங்காயம் இல்ல தக்கா தக்காளி இது இடம், ஓகே, ஒரு வெங்காயம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு பொருட்கள் எடுத்துக்கலாம். அது வந்துட்டு நீங்க வந்து எல்லாம் அந்த என்ன சொல்றது வில்லேஜஸ் அந்த ஃபார்மர்ஸ் கிட்ட எல்லாரும் எல்லாமே எல்லாரும் வாங்கி இது பண்ணி கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு குரூப் மாதிரி சில பேர் ஃபார்ம் பண்ணி ஒரு சிண்டிகேட் மாதிரி அவங்க வந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு ஸ்டோரேஜ்ல நல்லா ஸ்டோர் பண்ணிட்டு வச்சுப்பாங்க. இப்போ அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்ல அது இருக்கு, ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டுக்கு கொண்டு போகாம அவங்க ஒரு ஸ்டோரேஜ்ல போட்டு வச்சிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்ல வந்துட்டு இது வந்து ரொம்ப இல்லவே கிடைக்கவே கிடைக்கல யாருக்குமே அப்படின்னு வச்சுப்போம் இந்த பொருள். அப்போ கரெக்டா என்ன, எல்லாருக்கும் இந்த பொருள் வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு, டிமாண்ட் ஆயிடுச்சு அந்த பொருள். ஸோ டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கரெக்டா அந்த சுச்சுவேஷன்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் இருக்கிறது நூறு நூத்தம்பது வந்து விற்பாங்க மார்க்கெட்ல. அப்ப கொண்டு வந்து எல்லாம் டிமாண்ட் எல்லாருமே கண்டிப்பா வேணும். சோ கண்டிப்பா அவங்க வந்து அவ்வளவு பணம் கொடுத்து இது பண்ணுவாங்க. சோ இப்படி சம்பாதிச்சா இப்போ இவங்க என்னது இது இன்டென்ஷனலா கெடுதல் செய்யறாங்க. நல்லா இருக்கும்போது அவங்க வந்து கொடுக்காம அதை ஒரு ஸ்டோரேஜ்ல ஸ்டோர் பண்ணி கெட்டு போகாம பாத்துக்கிட்டு டிமாண்ட் இருக்கிற டைம் டைம்ல அவங்க வந்து வந்து அந்த மாதிரி அந்த விதத்துல சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறதுல இந்த ஒரு டெக்னிக் மாதிரி. இது தவறா கரெக்டா? இன்டென்ஷனலா அவங்க ஒரு மிஸ்டேக் இது மாதிரி பண்றாங்க, ஓகே, இது பேட் கர்மால போய் சேரும். ஆனா இந்த கேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், நீங்க வந்து ரொம்ப பணக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கை எப்படி வாழ்வாங்கன்னா ரொம்ப லக்ஸரியா வாழ்வாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இது இல்ல அது இல்லன்னு இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கிச்சன்ல எல்லாமே உட்டு தான், பர்னிச்சர், ஹால்ல வந்து சோஃபா, ஒரு சோஃபா பத்தாது அவங்களுக்கு, ஹாலே ஒரு வீடு மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் பெட்ரூம்ஸ்க்கு வந்து பெரிய பெரிய பர்னிச்சர்ஸ், பெரிய பெரிய எல்லாமே உட்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான தேவையே இல்லாத இடத்துக்கு எல்லாமே இந்த மாதிரி பண்றாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அந் அந்த ஒவ்வொரு ரூபா அவங்க வாங்கின அந்த பொருட்கள் ஆகட்டும் எல்லாமே அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருட்கள் தான், ஓகேவா? யாருக்கும் துரோகம் பண்ணல, எந்த கெட்ட வழியிலுமே அவங்க சம்பாதிக்கல. இங்க வரைக்கும் புரிஞ்சது இல்லையா? சோ அவங்க சொத்துலதான் அவங்க, ஐ மீன் அவங்க பணத்துல அவங்க எல்லாமே வாங்கிக்கிட்டதான். ஆனா அவங்களுக்கு பேட் கர்மா போய் அவங்க அக்கௌண்ட்ல சேரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அது எவ்வளவு நேச்சரை ஸ்பாயில் பண்ணி எவ்வளவோ மரங்களை வெட்டி, ஆனா லைக் எப்படி சொல்றது, தேவையே இல்லாத இடத்துலயுமே அவங்க என்னதான் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருக்கு, அது லக்ஸரின்னு சொல்லுவாங்க அவங்க, கரெக்டா இல்லையா? சோ இங்க மெயின் பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா மாஸ்டர்ஸ், கோடிக்கணக்கான மக்கள் வாழ வேண்டிய பொருட்களை அவங்களுக்கு சேராம நம்மளே, ஏன்னா இங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, இங்க வந்து நமக்கு பணம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ண, ஐ மீன் லைக் அவங்க வந்து இது பண்ணாங்க யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தவறு. ஏன்னா மாஸ்டர்ஸ், நம்ம கிட்ட இருக்கிறது எதுவுமே நமக்கு கிடையாது, எல்லாமே எல்லாருக்கும் சேர்ந்தது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டாவே எடுத்துக்கோங்க, ரத்தன் டாட்டா எக்ஸ்பயர் ஆனாங்க இல்லையா? அவரு அவரோட சம்பாதிச்ச எல்லாத்திலயுமே சம் பர்சன்ட், இவ்வளவு பர்சன்ட் ஃபுல்லா சேவைக்கு, இந்த ட்ரஸ்டுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரு கொடுத்துட்டாரு. ஏன்னா அதுக்கப்புறம் பில்கேட்ஸ் எடுத்துக்கோங்க, அவரும் அவ்வளவுதான். அவர் எவ்வளவு கோடீஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும். சோ அவர் சம்பாதிச்சதுலயும் இவ்வளவு பெர்சன்ட் இந்த ட்ரஸ்டுக்கு இத்தனை பேருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துடுறாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா அப்படிப்பட்ட மகான்களுக்கு இந்த டெக்னிக் தெரியும். ஓகேவா மாஸ்டர்? இது என்னதான் அவங்களோட நாலேஜ்ல அவங்களோட டேலண்ட்லயே அவங்க சம்பாதிச்சிருக்கலாம், ஆனா அது அவங்களோடது கிடையாது, அது எல்லாரோடையது அப்படின்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? அதே நம்ம அந்த பணத்தை வந்துட்டு நாலு பேருக்கு ஒரு பிரமிட் கட்டுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் இல்லையா? இப்போ ஒரு கார் இருந்தா போதும் மாஸ்டர்ஸ். இப்போ ஒரு ஃபேமிலியில ஒரு நாலு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். இல்ல இப்ப மோஸ்ட்லி ஒரு ஃபேமிலினா டூ மெம்பர்ஸ் தான் ஆயிட்டாங்க. ஏன்னா பசங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தனி ஃபேமிலி வந்துருச்சு இல்லையா? சோ டூ டு த்ரீ மெம்பர்ஸ்க்கு ஒரு கார் பத்தாதா? ஆனா ஆளுக்கு ஒரு கார் இருக்கும். சோ ஆளுக்கு ஒரு கார் இருக்கும்போது அது வந்து தேவையா? அந்த ரெண்டு கார் அவங்களுக்கு அந்த லக்ஸரின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குறாங்க இல்லையா, அது வேற எத்தனை பேருக்கு யூஸ் ஆயிருக்கும் இல்லையா? அதை நம்ம யோசிக்கணும். அவங்க சொல்வாங்க, இது நான் கஷ்டப்பட்டு வாங்கினது தானே அப்படின்னா, நீ கஷ்டப்பட்டே வாங்கியிருக்கலாம், பட் ஸ்டில் அது தேவையில்லாதது. கண்டிப்பா அவங்களுக்கு அந்த கர்மா வந்துட்டு அவங்க அக்கௌண்ட்ல போய் சேரும். லைக் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க எப்படின்னா நல்ல ரொம்ப பணக்காரங்க. அவங்க வீட்டுல வந்துட்டு சாமி ரூம் இருக்கும் இல்லையா, சாமி ரூமோட கதவு இருக்கு இல்லையா, சாமி ரூம் சாமி ரூம்குள்ள ஓகே வெள்ளி ஆஹ் இதுல சில்வர்ல தான் எல்லாமே இருக்கும். ஆஹ் கடவுள் எல்லாம் இது பண்ணிருப்பாங்க, ஃப்ரேம் போட்டு இருப்பாங்க. சாமி ரூமோட கதவு இருக்கு இல்லையா, அந்த கர கதவு வந்து டேக் வுட், ஓகேவா? அதுல ரொம்ப டிசைன் வந்து அது ரொம்ப ஹெவியா இருக்கு, ஓகேவா? என்னது சாமி ரூமோட கதவு. அந்த கதவுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளி கவச்சம் சொல்லுவாங்க இல்லையா, அது மேல வந்து வெள்ளியால லைக் சில்வர்ல செய்யற ஆர்னமெண்ட் வந்து அது மேல வந்து போடுறதுக்கு அவங்க இது பண்ணிருக்காங்க. சோ நீங்களே சொல்லுங்க, அந்த கதவுக்கு அது தேவையா? தேவை கிடையாது. ரெண்டாவது, சில ஆட்களை கூப்பிட்டுட்டு அது ஏன்னா ஆச்சரியம், அவங்க வந்து அதை வந்து மெஷர் பண்ணணும் இல்லையா, அதுக்கு ரெண்டரை மணி நேரம் இருந்து மூணு மணி நேரம் ஆச்சா அவங்களுக்கு அதுக்கு அளவெடுக்கிறதுக்கு. ஆனா அது எடுக்கும் போது அந்த வீட்டுல இருக்க ஆள் வந்துட்டு அவங்க ஒரு காஃபி குடுக்கல, டீ குடுக்கல, அட்லீஸ்ட் என்ன சாப்பிடுவீங்க எதுவுமே கேட்டிருக்கல அந்த வேலை செய்யறவங்க. ஆனா அவங்க என்ன வாங்கியிருக்காங்க, அந்த வேலை செய்யறவங்களோட கஷ்டத்தை. இப்போ ரெண்டரை மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் அந்த கஷ்டப்பட்டிருந்தாதான் அந்த அளவெல்லாம் கரெக்டா எடுத்திருக்க முடியும் இல்லையா? அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ அது செஞ்சுட்டா அவங்க வந்து அந்த வெள்ளிக்கான காசு எல்லாமே அவங்க கொடுத்துடுவாங்க. ஆனா அன்னைக்கு அவங்களோட கஷ்டத்துக்கான ஆஹ் இது அவங்க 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 தானே அதுக்கு இது பண்ணணும். சோ அதோட கர்மா வந்துட்டு கண்டிப்பா அவங்க அக்கௌண்ட்ல போய் சேரும் மாஸ்டர்ஸ். இதுதான் எக்ஸப்ஷனல் கேஸ். நம்ம சொல்லலாம், நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் எந்த ஒரு கெட்ட செயலும் செய்யல, எந்த ஒரு பேட் கர்மா செய்யலன்னு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேரோட நம்மள கஷ்டத்தை நம்ம வாங்கிக்கிட்டாலோ, இப்போ ஒரு பிசினஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நாலு பேர்கிட்ட நாலு பேருக்கு நீங்க ஒரு சேலரி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ சில பேர் ஓகே சேலரி கொடுப்பாங்க, அந்த சேலரியோட அவங்க லைஃப் கூட நல்லா இருக்கும் மேபி. ஆனா அவங்க செஞ்ச ஒர்க்குக்கு தகுந்த சேலரி நீங்க கொடுக்கலன்னு வச்சுப்போம். நீங்க குடு நீங்க ஒரு சேலரி கொடுக்குறீங்க, அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது, ஆஹ் அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கு. கஷ்டத்துக்கு அவங்க படுற கஷ்டத்துக்கான பலன் நீங்க கரெக்டா கொடுக்கல அப்படின்னா அப்போ கண்டிப்பா அந்த பேட் கர் அது அந்த கர்மா வந்து உங்க அக்கௌண்ட்ல போய் சேரும், கெட்ட கர்மாவா. நீங்க சேலரி கொடுக்குறீங்க, அவங்க நல்லா இருக்காங்க, எல்லாமே ஓகே. ஆனா கரெக்டா நீங்க அதை இது பண்ணி நல்லா இது பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அதுவும் உங்க அக்கௌண்ட்ல போய் சேரும் மாஸ்டர்ஸ். சோ நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே நல்லது செய்யறோம், எல்லாமே ஓகே. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு யாருக்குமே எந்த ஒரு எப்படி சொல்றது, இப்போ ஒரு பத்து ஒரு அந்த லக்ஸூரியஸா வாழ்றாங்க இல்லையா மாஸ்டர்ஸ், அவங்க வாழ்ற வாழ்க்கைக்கு பதிலா எவ்வளவோ அவங்க வந்து நார்மலா வாழ்ந்திருந்தா அதுக்கு பதில் அவங்க பண் அவங்க செலவு பண்ற அந்த காசு இன்னும் நூறு பேர் ஆயிரம் பேர் வாழ்ந்திருக்கலாம், கரெக்டா? அப்படி இருக்கும்போது ஆனா அவங்க அது மத்தவங்களுக்கு கொடுக்கல, அது அவங்களுக்கே செலவு பண்ணிக்கிட்டாங்க. அப்ப அது கண்டிப்பா அவங்களுக்கு பேட் கர்மாவா போய் சேரும். இதுதான் விதிவிலக்கு. இந்த எக்ஸப்ஷனல் கேஸ்ல நான் உங்க கர்மாவை சேர்த்துக்கிறது. ஓகேவா மாஸ்டர்ஸ்?